The greatest of all time two டேஸ்லேயே உலக அளவில் ஒன் ஃபிஃப்டி எயிட் க்ரோர் வசூல் பண்ணியிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. இதன்படி பார்த்தா ராயன் அண்ட் இந்தியன் டூ படங்களுடைய லைஃப் டைம் கலெக்ஷன்லாம் ஜஸ்ட் டூ டேஸ்லேயே பிரேக் பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட number one highest world wide Kollywood grosser ரெக்கார்டை தி கோட் செட் பண்ணியிருக்கு. நம்ம இந்தியன் சினிமா அளவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட டாப் டென் இந்தியன் கிராசர்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் கல்கி thousand hundred crore plus collect பண்ணியிருக்கு. இது டோலிவுட் மூவி. செகண்ட் பிளேஸில் Stree two seven hundred forty eight point nine five crore collect பண்ணியிருக்கு. படம் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. இது பாலிவுட் மூவி. தேர்டு பிளேஸில் Fighter three hundred thirty seven point two zero crore collect பண்ணியிருக்கு. இது பாலிவுட் மூவி. ஃபோர்த்து பிளேஸில் Hanuman two hundred ninety seven crore collect பண்ணியிருக்கு. இது டோலிவுட் மூவி. ஃபிஃப்த் பிளேஸில் Manjummel Boys two hundred forty one point zero five crore collect பண்ணியிருக்கு. இது மோலிவுட் மூவி. சிக்ஸ்த் பிளேஸில் Shaitaan two hundred eleven point zero six crore collect பண்ணியிருக்கு. இது பாலிவுட் மூவி. செவன்த் பிளேஸில் Guntur Kaaram one seventy point five zero crore collect பண்ணியிருக்கு. இது டோலிவுட் மூவி. எயித்து பிளேஸில் Aadu Jeevitham one fifty eight point four five crore collect பண்ணியிருக்கு. இது மோலிவுட் மூவி. நைன்த்து பிளேஸில் the greatest of all time one fifty eight crore collect பண்ணியிருக்கு. இது டூ டேஸ்க்கான world wide box office collection மட்டும்தான். இது கோலிவுட் மூவி. டென்த்து பிளேஸில் Crew one fifty seven point zero eight crore collect பண்ணியிருக்கு. இது பாலிவுட் மூவி. ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட வேர்ல்டு வைடு இந்தியன் கிராசர் லிஸ்ட்டில் டூ டேஸ்லேயே நைன்த் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை தி கோட் செட் பண்ணியிருக்கு. வீக்கெண்டு முடியும் போது தி கோட் உலக அளவில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குங்கிற உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.